ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு செய்வினை செஞ்சுருக்கிறாங்கன்னா அந்த செய்வினையால் அந்த குடும்பமே பாதிக்குமா? அதுக்கு உங்களோட விளக்கம்.
கண்டிப்பாக பாதிக்கும் தான். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்தில் வந்து சும்மா நண்டு சிண்டுக்கு இல்லை ரொம்ப வயசானவங்களுக்கு அப்படிலாம் வந்து செய்வனை செய்ய மாட்டாங்க. ஒரு குடும்பத்துக்கு யார் ஆதிக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்காக தான் அந்த செய்வனன்றது. ஏன்னா அவங்க மேலே தான் எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் வந்து அவங்க மேலே தான் வரும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆணாதிக்கமாக இருக்கிறவங்களுக்கு செய்வனை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பெண் ஆளுமை திறன் இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த குடும்பத்தில் இருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து செய்வனை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த செய்வனை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கே ஒரு பாதிப்பு வரும். எப்படி வரும்னா, எடுத்தோன்னு நேராக செஞ்சவங்களுக்கு வந்து அட்டாக் பண்ணாது. எப்பயுமே வந்து அது இந்த செய்வனையோட ஒரு முக்கியமான பாயிண்ட் அதான். காரணம்னா இந்த யாருக்காக செஞ்சுருக்காங்களோ அவங்கள பெற்றவங்களுக்கு ஃபஸ்ட்டு எஃபெக்ட் காட்டும். அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆணுக்கு வந்து செய்வனை செஞ்சுருக்காங்க. அவர் வந்து ஒரு நல்ல கம்பெனி முதலாளி, ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் மிக்க ஒரு ஆள். அவருக்கு வந்து இந்த செய்வனை செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது முதல்ல அவரை பெற்றவங்க இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பெற்றவங்களுக்கு தான் வந்து அந்த பாதிப்பை காட்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பெற்றிருக்காரு பாருங்க, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து பிரச்சனைகளை காட்டும். இப்படி வந்து சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே வந்து கடைசியாக ஒரு ஆணுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அவனோட மனைவிக்கு வந்து பாதிப்பு வரும். கடைசியாக வர்றது மனைவிக்கு பாதிப்பு வரும். அந்த மனைவி வந்து படுத்த படுக்கையாக கிடப்பா. இல்லை ஒரு பெண்ணுக்கு செஞ்சிருந்தாங்கன்னா அவளோட கணவனுக்கு வந்து இந்த பாதிப்பு வரும். இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் அந்த யாருக்காக பண்ணாங்களோ அவனை சுற்றி வந்து எல்லாருமே செயலிலேருந்து போயிருப்பாங்க. யாராலுமே எதுவுமே வந்து பண்ண முடியாது. இவனும் மனதளவில் பாதித்து இவனால் எதையுமே எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது தான் அவனை அட்டாக் பண்ணும். எப்பயுமே வந்து ரொம்ப வீரியமாக, ரொம்ப தைரியமாக, ரொம்ப தெம்பாக இருக்கிறவனை வந்து அடித்து பாருங்கள், அவன்கிட்ட அடி விழுவாது. அவனை வந்து ஃபஸ்ட்டு சோர்வடைய வச்சு அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நிலை தடுமாறி நிற்கும் போது தான் அவனை அட்டாக் பண்ணும். இது வந்து செய்வனன்றது வந்து எப்பயுமே அப்படி தான். அவனுக்கு ஒரு இது எதுவுமே இல்லை, அவன் வந்து ஒரு தனிப்பட்ட ஆள் அப்படின்னும் போது அவனுக்கு செஞ்ச செய்வினை வந்து அவனோட நேரங்காலங்கள் கிரக நிலைகள் மாறுறதெல்லாம் வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணிவிட்டு அவனுக்கு எப்போ வந்து அந்த சூழ்நிலைகள் வந்து அவனுக்கு எதிராக மாறுதோ அப்போ வந்து அடி பலமாக கொடுக்கும். இதுதான் செய்வனை. ஸோ இது கண்டிப்பாக எல்லாரையுமே பாதிக்கும் தான். நன்றி, வணக்கம்.